இன்றைக்கி வீடியோவில் நம்ம மைதீன் ஃபார்ம்ஸ் மதுரை யூடியூப் சேனலில், அதாவது பக்ரீத்துக்கு மொதல் நாள் வந்து கிடாய்கள் எல்லாமே வண்டியில் லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம். ஸோ நம்மள்ட்ட புக்கிங்கான கிடாய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத்துக்கு மொதல் நாள் டெலிவரி கொடுக்க போகிறோம். ஸோ வண்டியில் வந்து ஆடுகள் எல்லாத்தையுமே ஏற்றுறதுக்கு முன்னாடி தீவனங்கள் வச்சு தான் எப்பயுமே ஏற்றுவோம். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதுசாக போகிற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இமீடியட்டாக வந்து குட்டிகள் வந்து தீவனங்கள் எடுக்காது. ஸோ அதனால் வந்து உடம்பு உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஏற்றும் போதே நல்ல முறையில் தீவனங்கள் வச்சு ஏற்ற போகிறோம். நாளைக்கு காலையில் வந்து அறுத்துருவாங்க. அதாவது நான் சொல்கிறது வந்து சனிக்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா அறுத்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வரது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் இல்லைன்னா ஈவினிங் வந்து வரும். சரிங்களா? எல்லா கடைகளுமே வந்து நம்ம தான் வளர்த்தது, வெளியே வாங்கி சேல் பண்ணலை, நம்மளே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வளர்த்தது. 1-2 குட்டிகளை தவிர்த்து, அதாவது ரொம்ப சைஸ் கம்மியாக இருக்கிற மேக்ஸிமம் ஒரு 2 குட்டிகள் இருக்கும். அது மட்டும் அடுத்த வருஷம் பக்ரீத்துக்காண்டி இருக்குது. மீதி எல்லா கடாய்களுமே வந்து விலை முடிஞ்சு வெளியே போகுது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே புக்கிங் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக நம்மளே தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி கொடுக்குறோம். குட்டிகள் எல்லாமே வந்து ஃபுல் லோடிங்லாம் இருக்குது. நல்லா ப்ராப்பராக வளர்த்து தான் டெலிவரி கொடுக்க போகிறோம். சரிங்களா? இன்னொரு விஷயம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்ரீத் ஃபுல்லாமே வந்து நம்ம வீடியோ போடலை. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணியிருந்தீங்க, ஏன் வீடியோ இல்லை அப்படின்னு. அதாவது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் குட்டிகள் வளர்த்தோம். ஒரு 25லேருந்து 30 குட்டிகளுக்கு உள்ளே தான் வளர்த்தோம். சரிங்களா? ஏன்னா இந்த குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கலில் மதுரை சரௌண்டிங்கில் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறதுக்கு மட்டுமே சரியாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ணி வீடியோஸ் போட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருந்து குட்டிகள் கேட்குறவங்களுக்கு நம்மளால் கொடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து வீடியோ போட்டும் அது வந்து வேஸ்ட்டு தான். ஸோ அதை கனெக்ட் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான குட்டிகள் வளர்க்கலை. ஸோ அதனால் இருக்கிற குட்டிகளுக்கு இங்கே லோக்கல்லே கொடுத்துடலாம் அப்படின்னு மேக்ஸிமம் ஒரு 7 குட்டிகள் 8 குட்டிகள் மட்டும்தான் வெளியூருக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணோம். மீதி எல்லாமே நம்ம லோக்கல்லே வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணியாச்சு. இந்த ஒரு செவலை குட்டி மட்டும் நிற்கும் பண்ணையில், அடுத்த வருஷத்துக்கு கொஞ்சம் நல்ல சைஸாக வளர்க்கணும் அப்படின்னு. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புக்கிங் முடிஞ்சு டெலிவரி ஆயிரும் இன்றைக்கி. சரிங்களா? ஸோ இன்னொன்று, லாஸ்ட்டாக ஒரு 2 நாளாகவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை 2-3 பேர் நமக்கு கான்டாக்ட் பண்ணி, சாரி ஒரு 2-3 நாளாக நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இந்த மாதிரி நாங்கள் மதுரையில் புக்கிங் பண்ணியிருக்கிறோம், எங்களுக்கு வந்து ஆடுகள் கிடைக்கல, நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்டு சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நமக்கு அதை பற்றியான சரியான இன்ஃபர்மேஷன் இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம எதுவும் விசாரிக்கலை, நமக்கு என்னென்னு தெரியலை. சரிங்களா? இன்னொரு விஷயம், ஆடுகள் வாங்குறவங்க பணம் கொடுத்து வாங்குறீங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையான இடங்களில் பணம் கொடுங்க, நம்பிக்கையான இடங்களில் வாங்குங்க. சரிங்களா? நேரில் பார்த்து வாங்குங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஸோ நம்ம குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இந்த வெளிச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மகிட்ட லேட்டாக தான் குட்டி கிடச்சிது. மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஒரு 8 மாதம் 9 மாதம் குட்டி தான். லேட்டாக தான் நம்ம கையில் கிடச்சிது. லைவ் வெயிட்டு 45 கிலோ இருந்துச்சு. அறுத்துட்டாங்க. கறி மதிப்பு 23 கிலோ இருந்துச்சு. சரிங்களா? நல்ல சைஸான குட்டி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கிடச்சிருந்துன்னா இன்னும் நல்ல சைஸாக வளர்த்துருக்கலாம். ஒரு இந்த குட்டியினுடைய வயசே வந்து 8 மாதம் 9 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். நல்ல நல்ல ஒரிஜினல் ப்ரீடு. நல்லா குயிக்காக வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் ஆயிடுச்சு. இந்த கருப்பும் அந்த வெளிச்சி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீட்டுக்கு தான் போகுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைதீன் ஃபார்ம்ஸ் மதுரையினுடைய 2025க்கான பக்ரீத் வீடியோ. சரிங்களா? ஏற்கனவே இது வந்து பக்ரீத்துக்கு மொதல் நாள். இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி டெலிவரி எடுக்கிறவங்களுக்கு ஒரு வண்டி போயிடுச்சு. அது போக தனிப்பட்ட முறையில் பைக்கில், டூ வீலரில் அவங்கவுங்க ஆட்டோவில் வந்து குட்டிகள் டெலிவரி எடுக்கிறவங்க எடுத்து போயிட்டாங்க. இது போக இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 குட்டிகள் மட்டும் இருக்குது. அது வந்து பக்ரீத் அன்னைக்கு காலையில் டெலிவரி எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதுக்காண்டி இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.